saattai நேயர்களுக்கு வணக்கம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தமிழ்நாட்டை உலுக்கிய வழக்கு அப்படின்னு சொல்லி கூட இதை வந்து சொல்லலாம். ஒரு ஆறு வயது சிறுமியை ஒருவர் வந்து பாலியல் வன்கொடுமை செய்து அந்த சிறுமியை வந்து எரித்து கொண்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய தாயையும் அவர் வந்து எரித்து கொண்டிருந்தாரு. அப்படிப்பட்ட கொலை குற்றவாளிக்கு வந்து மரண தண்டனை வந்து விதிச்சிருந்தாங்க. அந்த மரண தண்டனையை ரத்து பண்ணி அவரை வந்து விடுதலை செய்யலாம்னு சொல்லி உச்சநீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்கு. எதனால அந்த மரண தண்டனை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க, அந்த வழக்குல என்ன நடந்துச்சு, எப்படி வந்து அவர் கைது செய்யப்பட்டார் அப்படின்னு முழுமையான தகவலை இந்த காணொலி நம்ம பார்ப்போம்.
Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி ஐந்தாம் தேதி வந்து காவல் நிலையத்தில் போய் ஒரு வழக்கு வந்து பெற்றோர்கள் வந்து கொடுக்குறாங்க. எங்கள் வீட்டுக்கு முன்னாடி விளையாடிட்டு இருந்த எங்களுடைய குழந்தையை காணோம், அவளுடைய பேர் ஆறு வயது தான் ஆகுது, குழந்தையை காணோம்னு சொல்லி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட்டை வந்து காவல் நிலையத்தில் வந்து எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டோன்னே தீவிர விசாரணை வந்து மேற்கொள்றாங்க. அப்படி தீவிர விசாரணை மேற்கொள்ளும் போது அந்த பகுதியை சேர்ந்த தஸ்வந்த் அப்படிங்கிற ஒருத்தன் வந்து நடத்தை சரியில்லாமல் இருக்கிறான், அவன் வந்து சந்தேகத்துக்குடமா இருக்கிறான்னு சொல்லி பிப்ரவரி ஏழாம் தேதி காவல் நிலையத்தில் வந்து கைது பண்றாங்க. கைது பண்ணி அவன்கிட்ட வந்து விசாரணை வந்து மேற்கொள்றாங்க. அவன் வந்து ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியராகவும் இருக்கிறான். அவன்கிட்ட வந்து விசாரிக்கும் போது நான் தான் அந்த குழந்தைய வந்து கடத்திட்டு போனேன், கடத்திட்டு போய் எங்கள் வீட்டில் வச்சு நான் தான் வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சேன், நான் அந்த இதை வந்து மறைக்கிறக்காண்டி அந்த தடயங்களை மறைக்கிறக்காண்டி அந்த குழந்தையை வந்து கொன்று நான் வந்து எரிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறான். எப்படி இது நடந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குழந்தை வந்து விளையாடிக்கிட்டு இருக்கு, அதை வந்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போயிருக்கான். வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போய் அவன் வந்து அவனோட இச்சையை தீர்த்துக்கிறக்காண்டி அந்த ஆறு வயது உள்ள சிறுமி கிட்ட வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கான். அந்த சிறுமி வந்து கத்திரக்கூடாது அப்படிங்கிறதுனால போர்வையை வச்சு மூஞ்சை வந்து மறைச்சிருக்கான். அது மூச்சு திணறி அந்த குழந்தை வந்து உயிரிழந்திருக்கு. உயிரிழந்த குழந்தைய ஒரு பெட்டியில போட்டு அடைச்சிட்டு போய் வெளியே ஒரு நெடுஞ்சாலை ஓரமா வச்சு பெட்ரோல் ஊற்றி அந்த குழந்தையோட உடலை வந்து எரிச்சிட்டு தடயத்தை மறைச்சிட்டேன் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துல வந்து அவன் போயிருக்கான். ஏற்கனவே அவன் வந்து பல விஷயங்கள்ல வந்து ஒரு மாதிரியா தெரிஞ்சிருக்கான், போதைப் பொருட்களுக்கு அடிக்ட் ஆயிருக்கான் அப்படிங்கிற மாதிரி அந்த பகுதியினர் வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த பின்பு வந்து காவல்துறையினர் விசாரணை போகும்போது இவன் மேல ஒரு சந்தேகம் வந்தனால இவனை பிடிச்சு விசாரிக்கும் போது உண்மையை ஒத்துக்கிட்டு இருந்திருக்கான். அவன் மீது குண்டாஸ் போடப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டிருக்கான். சிறைப்படுத்தப்பட்ட பின்பு விசாரணை வந்து போய்கொண்டே இருந்திருக்குது. அப்போ வந்து நீதிமன்றத்தில் வந்து தொண்ணூறு நாட்கள் ஆயும் குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்ய முடியாதனால குண்டாஸை வந்து ரத்து பண்ணி அவனுக்கு வந்து ஜாமீன் வந்து நீதிமன்றம் வந்து கொடுத்தது. ஜாமீன்ல வெளியே வந்தவனே தங்களுடைய குடும்பத்தெல்லாம் கூட்டுட்டு அவன் வந்து குன்றத்தூர் பக்கம் குடிபெயர்ந்து போயிருக்கான். அவனுடைய தந்தை பேர் வந்து சேகர், அவருடைய தாய் பேரு சரளா. அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு ஒரு தம்பி இருக்கதாக சொல்லப்படுகிறது. இப்படி குடும்பத்தோட வேற இடத்துக்கு போயிருக்காங்க. வழக்கு விசாரணை வந்து போய்கிட்டே இருக்குது. அதே ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர்ல வந்து தன்னுடைய தாயை வந்து கொன்றுட்டு இவன் வந்து மும்பைக்கு தலைமறைவாயிட்டான்னு சொல்லி காவல்துறைக்கு வந்து ஒரு தகவல் வருது. இந்த வழக்குல வந்து ஜாமீன்ல வெளியே போனவன் தன்னுடைய தாயை கொல்ல வேண்டிய தேவை என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லி காவல் நிலையத்தில் வந்து விசாரணை வந்து மேற்கொள்றாங்க. தனிப்படை மூன்று தனிப்படை அமைத்து அவனை வந்து மும்பைக்கு பிடிக்க போகணும்னு சொல்லி காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்த உடனே இங்கிருந்து அவங்க போறாங்க. எதற்காக அவன் வந்து அவனுடைய தாயை கொன்றான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வழக்குல இருந்து அவன் எப்படியாவது வெளியே வரணும், இந்த வழக்குல இருந்து வெளியே வரணும்னா நம்ம இங்க இருக்கக்கூடாது, நம்ம வந்து தலைமறைவாயிட்டா நம்ம வந்து வழக்கை ஈஸியாக நடத்திக்கலாம், நம்மளை வந்து காவல்துறை வந்து கைது செய்யாத அப்படின்னு சொல்லி அவன் நினைச்சிட்டு தன்னுடைய தாயிட்ட வந்து பணம் கேட்டிருக்கான். நான் தலைமறைவாகணும், எனக்கு வந்து பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க தாய் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி மறுத்திருக்காங்க. ஏன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த குண்டாஸ் வந்து உடைச்சு அவன் வெளியே வர்றதுக்கு அவனுடைய நிலத்தை வித்து தான் அவங்க அப்பா வந்து வழக்கை வந்து நடத்தியிருக்காரு. அதன் பின்பும் அவன் வந்து கேட்டவொடனே கொடுக்க முடியாதுன்னு சொன்னோடனே அவனை பெற்ற தாயை சுத்தியலால தாக்கி கொடூரமான முறையில் அவருடைய அம்மா சரளா அப்படிங்கிறவங்களை வந்து கொலை பண்ணியிருக்கான். கொலை பண்ணிட்டு அவங்க அம்மா வச்சிருக்க நகையை எடுத்துக்கொண்டு இவன் வந்து தலைமறைவு ஆகலாம்னு சொல்லி வந்து கிளம்பியிருக்கான். ஏற்கனவே வந்து புழல் சிறையில் அவனுக்கு பழக்கமான ஒருவனிடம் வந்து இந்த நகையை வந்து வித்து கொடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவருடைய நண்பன் மணிகண்டன் அப்படிங்கிற ஒருத்தனை வந்து கை காமிச்சிருக்காரு. அவர் அவர்கிட்ட போய் இந்த நகையை வந்து அவன் கொடுத்துருக்கான். அந்த நகையை வந்து வித்து கொடுக்குறேன்னு சொல்லி அவர் தலைமறைவாயிட்டாரு. அந்த நகையை திருடி கொண்டு அவர் போயிட்டார். ஏன்னா அவர் ஏற்கனவே அவர் மேலே வந்து திருட்டு வழக்கு இருந்திருக்கு. திரும்ப தன்னுடைய நண்பன்ட்ட நான் உன்னை நம்பி தான் நான் நகையை கொடுத்தேன், நீ என்னன்னா இப்படி ஒருத்தன் ஆயிட்டான்னு சொன்னோன்னே சில ஆயிரங்களை வந்து அவனுக்கு கொடுத்ததாக சொல்லப்படுது. அதை வச்சுட்டு அவன் வந்து பெங்களூருக்கு வந்து தப்பிச்சு போயிருக்கான். பெங்களூர்ல இருந்து மும்பை போற ஒரு தனியார் பேருந்துல வந்து அவனை பார்த்ததாக சில தகவல் வந்து காவல் நிலையத்துக்கு வந்து வருது. ஏன்னா முன்னாடியே கொலை நடந்துருச்சு. டிசம்பர் ஐந்தாம் தேதியே கொலை வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டு அவனை வந்து தேடுதல் வேட்டையில தமிழ்நாடு காவல்துறை மூன்று பிரிவுகள் அமைத்து வந்து தேடிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து தனியார் பேருந்துல பெங்களூர்ல இருந்து மும்பைக்கு போறான்னு சொல்லி ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. இதனடுத்து இங்க இருந்து மூன்று தனிப்படைகள் வந்து வேகமாக வந்து மும்பைக்கு வந்து ஃப்ளைட்டில் போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் அவனை தேடுறதுக்கு அவனை பிடிக்கிறதுக்கு மிகப்பெரிய சவால் வந்து காவல்துறையினருக்கு வந்து காத்துக்கிட்டு இருந்திருக்கு. என்ன சவால்னு பார்த்தீங்கன்னா, மும்பை அப்படிங்கிற மிகப்பெரிய நகரம் நமக்கு தெரியும். அங்கே இருக்கிற காவல்துறையினர் தமிழ்நாடு காவல்துறையினருக்கு எந்த ஒத்துழைப்புமே கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இங்கேருந்து போகும்போதே அங்கே இருக்கிற தமிழ் அமைப்புகள்கிட்ட பேசி தமிழ்நாடு காவல்துறை வந்து இந்த மாதிரி ஒரு குற்றவாளி தப்பிச்சு வந்துட்டான், அவனை வந்து தேடிக்கிட்டு இருக்கோம், உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் நாங்கள் கண்டுபிடிச்சலாம்னு சொல்லி பேசிய பின்பு அங்கே இருக்கிற தமிழ் அமைப்புகள் வந்து அவங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. தமிழ் அமைப்புகள் கூட சேர்ந்து தேடுதல் வேட்டையில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அப்படி மும்பையில் வந்து ஒரு ரேஸ் கோர்ஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து இவன் வந்து தலைமறைவு ஆகிறதுக்காக போயிருக்கான். அங்கே இருக்கிற சிலர் வந்து இவன் வந்து இங்கே தான் இருக்கிறான்னு சொல்லி தகவல் கொடுத்துருக்காங்க. தகவல் கொடுத்தோன்னே தமிழ்நாடு காவல்துறை விரைவாக அங்கே போய் அவனை வந்து கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி அங்கேருந்து விமானத்தின் மூலமாக சென்னை கொண்டு வந்துடலாம்னு சொல்லி பேசியிருக்காங்க. அதுவும் சரின்னு சொல்லி இங்கேருந்து ஆர்டர் போனோன்னே அவனை வந்து விமானத்தில் ஏற்றுறதுக்கான வேலைகள் நடக்குது. ஆனால் அதற்கு முன்னாடி மும்பையில் இருக்கிற நீதிபதிகிட்ட வந்து அனுமதி வாங்கணும். எப்பயுமே ஒரு குற்றவாளி வந்து வெளிமாநிலத்தில் போய் கைது பண்ணுறோம்னா அங்கேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து கொண்டு வரோம்னா அங்கே இருக்கிற மேஜிஸ்ட்ரேட்டில் வந்து அனுமதி வாங்கணும். அங்கே இருக்கிற மேஜிஸ்ட்ரேட்டில் அவனை வந்து ஆஜர்படுத்தியிருக்காங்க. அந்த தஸ்வந்த் அப்படிங்கிற நபரை ஆஜர்படுத்தினோடனே நீதிபதியும் நீங்கள் வந்து சென்னை அவரை கூட்டு போகலாம்னு சொல்லி அனுமதியும் கொடுத்துருக்காங்க. அதன் பின்பு அங்கிருந்து அவன் வந்து மும்பை விமான நிலையத்துக்கு அழைத்து வரப்படுகிறான். ஆனால் அங்கே மும்பை விமான நிலையத்தில் இருக்கிற ஊழியர்கள் அது மட்டும் இல்லாமல் நிர்வாகிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கைவிலங்கு போன்றவர்கள் நாங்கள் வந்து ஏற்ற முடியாது, நீங்கள் சரியான ஒரு ஒப்புதல் வந்து எங்களுக்கு காமிங்க, சரியான சர்டிஃபிகேட் வந்து காமிங்க, அப்போ தான் நாங்கள் வந்து அவனை ஏற்ற முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதன் பின்பு சரி ஏற்றிக்கலாம், சர்டிஃபிகேட் வேணுமா நாங்கள் வாங்கி தரோம்னு சொல்லி ஒரு ஒரு நாட்கள் வந்து தாமதப்படுத்தியிருக்காங்க. அந்த வேளையில் ஒரு ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட போயிருக்காங்க. அப்போ வந்து அவன் வந்து கைவிலங்கு அவுத்து விடுங்க, நான் சாப்பிடணும்னு சொல்லி ரொம்ப வந்து காவல்துறையினர் வந்து கெஞ்சிருக்கான். உடனே கைவிலங்கு வந்து அவிழ்க்கப்படுது. கைவிலங்கு அவிழ்த்து விட்டோன்னே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவன் அங்கிருந்த இரண்டு காவலர்களை தள்ளி விட்டு தப்பிச்சு போயிருக்கான். திரும்ப தப்பித்து போனவனை வந்து மீண்டும் தேடுதல் வேட்டிருக்கான். இங்கிருந்து துணை கமிஷனர் வந்து மும்பை போயிருக்காரு. அங்கே மீண்டும் தேடுதல் வேட்டை நடத்தி டிசம்பர் எட்டாம் தேதி வந்து மீண்டும் வந்து அவன் வந்து கைது செய்யப்பட்டான். கைது செய்யப்பட்டு பத்திரமாக சென்னை வந்து அழைத்துட்டு வரப்பட்டவன் வந்து புழல் சிறையில் வந்து அடைக்கப்பட்டான். ஒரு சிறுமி கற்பழிப்பு வழக்கு, அந்த சிறுமியை வந்து எரித்து கொன்ற வழக்கு, தாயை கொன்ற வழக்கு, காவல் நிலையத்திலிருந்து காவலர்கள் பிடியிலிருந்து தப்பிக்க முயன்ற வழக்குன்னு சொல்லி முக்கியமான வழக்குகள் அவன் மீது இருக்கும்போது அவன் எப்படி விடுதலையானா? இந்த தப்பு முத முதல்ல எங்க நடந்துச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல் முதல்ல குண்டாஸ் போடப்பட்டது. குண்டாஸ்ல இருந்து அவனுக்கு எப்படி ஜாமீன் கிடைச்சிச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த குற்ற வழக்கை விசாரித்த காவலர்கள் வந்து தொண்ணூறு நாட்கள் ஆகியும் அவன் மீது வந்து எந்த குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யல, போதுமான சரியான ஆதாரங்களை நாங்கள் தேடிக்கொண்டே இருக்கிறோம்னு சொல்லி காவல்துறையின் தரப்புல வந்து நீதிமன்றத்தில் வந்து சொல்லப்படுது. இதனால நீதிபதி வந்து குண்டாசை ரத்து செய்து அவனை வந்து ஜாமீன் வந்து கொடுக்குறாரு. வழக்கோட விசாரணை வந்து நடந்து கொண்டே இருக்குது. அப்படி வழக்கோட விசாரணை நடந்து கொண்டு இருக்கும்போது அதே ஆண்டு டிசம்பர் மாதம் தன்னுடைய தாயை துடிக்க துடிக்க வந்து கொல்றான். அப்படி கொன்னவனோட வழக்கு மீண்டும் வந்து சிறைப்படுத்தப்படுறான். கொலை வழக்கு அவன் மீது பதியப்படுது. இரண்டு கொலை வழக்கு, ஒரு பாலியல் வன்கொடுமை வழக்கு, காவல் நிலையத்திலிருந்து தப்பிக்க முயன்ற வழக்குன்னு சொல்லி நான்கு முக்கிய வழக்குகள். அப்படி நான்கு முக்கிய வழக்குகள் இருக்கும்போது செங்கல்பட்டு நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு வந்து அவனுக்கு கொடுக்குறாங்க. என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னு சொன்னீங்கன்னா, அவனுக்கு மரண தண்டனை வந்து நீதிமன்றம் வந்து கொடுக்குது. மரண தண்டனை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாற்பத்தாறு ஆண்டு காலம் சிறை தண்டனையும் வந்து கொடுக்குறாங்க. பல வழக்குகள் இருக்கிறதுனால சிறை தண்டனை நாற்பத்தாறு ஆண்டுகள் மரண தண்டனையும் கொடுக்குறாங்க. அந்த வழக்கை அவன் வந்து அப்பீல் போறான். எங்க அப்பீல் போறான்னா சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு அப்பீலுக்கு போறான். சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை வந்து விசாரணை பண்றாங்க. பிரதிவாதங்கள் வந்து போயிட்டு இருக்கு. அப்போ வந்து மனைவியை கொன்னுட்டான், அதாவது அவனோட பெத்த தாயை கொன்னுட்டான், தன்னுடைய மனைவியை கொன்னுட்டான் அப்படிங்கிறத தாண்டி தன்னுடைய மகனை காப்பாத்தணும்னு சொல்லி அவருடைய தந்தை சேகர் வந்து பிறல் சாட்சியாக ஆயிட்டார்னு சொல்லி பல பேர் தங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அவர் வந்து பிறல் சாட்சி ஆறாரு. பிறல் சாட்சி ஆனதுனால தாயை கொன்ற ஆதாரங்கள் எதுவுமே இல்லாதனால அவர் வந்து விடுதலை செய்யப்படுறாரு. இந்த வழக்குல இருந்து விடுதலை செய்யப்பட்டாலும் அந்த ஆறு வயது சிறுமியை துடிக்க துடிக்க பாலியல் வன்கொடுமை செய்து எரித்து கொலை செய்த வழக்குல வந்து அவருக்கு மரண தண்டனையை உறுதி செய்து நீதிமன்றம். இங்க இருந்து அவன் நேரடியாக உச்ச நீதிமன்றத்துக்கு வந்து அப்பீலுக்கு போறாங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு அப்பீல் போகும்போது இன்றைய தினம் அவனுக்கு வந்து விடுதலை, வேறு எந்த வழக்கும் குற்றம் வந்து நிரூபிக்கப்பட முடியாதனால் விடுதலைன்னு சொல்றாங்க. எதனால குற்றம் நிரூபிக்கப்படலன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காவல்துறையினர் அவங்க தரப்புல இருக்கிற குற்றச்சாட்டை வந்து தகுந்த ஆதாரங்களுடன் நிரூபிக்கல. அப்படி என்ன ஆதாரங்கள் இல்லைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு விசாரணையின் போதே வந்து காவல்துறை தரப்புல வந்து என்ன சொல்லப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, நேரடி சாட்சியங்கள் எதுவுமே கிடையாது, அறிவியல் பூர்வமான ஆதாரங்களை வைத்து மட்டும்தான் இந்த வழக்கை வந்து நாங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி சொன்னாங்க. அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா சிசிடிவி காட்சிகள், அது மட்டும் இல்லாமல் அவன் போனது வந்தது அந்த காட்சிகள், அந்த பெண் உடல்ல இருந்து எடுக்கப்பட்ட டிஎன்ஏ, இவன் உடல்ல இருந்து எடுக்கப்பட்ட டிஎன்ஏ சொல்லி இந்த மாதிரி அறிவியல் சார்ந்த ஆதாரங்களை வச்சு தான் அவங்க வந்து விசாரணை மேற்கொண்டுட்டு இருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் அவனுக்கு வந்து நீதிபதிகள் வந்து மரண தண்டனை விதிச்சாங்க. அதே மாதிரி சென்னை உயர் நீதிமன்றம் அதே அந்த ஆதாரங்கள் அடிப்படையில் தான் அவனுக்கு வந்து மரண தண்டனை உறுதி செய்தது. அந்த ஆதாரங்கள் வந்து இப்போ உச்சநீதிமன்றத்தில் வந்து செல்லுபடியாகலை. உச்சநீதிமன்றம் அந்த ஆதாரங்களை வந்து எடுத்துக்கிறல இந்த டிஎன்ஏ வந்து பொருந்தி போகலை, அது மட்டும் இல்லாமல் காவல்துறையினர் தகுந்த ஆதாரங்களை சமர்ப்பிக்கல அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த அயோக்கியனை வந்து விடுதலை செஞ்சிருக்காங்க. தமிழ்நாட்டையே உலுக்கி போட்ட வழக்கு கடந்த எட்டு ஆண்டு காலமாக விசாரணை இருந்திருக்கு. மூன்று முறை அப்பீல் சென்று அந்த குற்றவாளி வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கான். இது வந்து குழந்தை பாதுகாப்புக்கான ஒரு கருப்பு நாள்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவ்வளோ தகுந்த ஆதாரங்கள் இருந்தும் காவல்துறை வந்து அந்த வழக்குல வந்து நிரூபிக்க தவறிருச்சு. முழுக்க முழுக்க தமிழ்நாடு காவல்துறை இதற்கு முக்கியமான காரணம். நீங்க மொதல் தொண்ணூறு நாட்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யாத போதே இந்த வழக்கு தடம் பெறல ஆரம்பித்து விட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. குழந்தைகளை வந்து நம்ம தெய்வமா பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு குழந்தைக்கு, ஆறு வயது குழந்தைக்கு நடந்த கொடூரத்தை நம்மளால நிரூபிக்க முடியலன்னா நம்ம என்ன சட்டம் வைத்திருக்கோம், என்ன காவல்துறை வைத்திருக்கோம், என்ன நீதிமன்றம் சொல்லி தன்னுடைய ஆதங்கத்தை அவர் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. இதன் மூலமா மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அயோக்கியன் தான் அந்த குழந்தைய வந்து அப்படி பாலியல் வன்புணர்வு செய்து கொலை பண்ணான்னு எல்லாத்துக்குமே தெரியும். நகைக்காக தன்னுடைய தாயவே அடித்து கொன்றான் அவன் தான் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா தகுந்த ஆதாரங்களை காவல்துறையால நிரூபிக்க முடியாதனால ஒரு அயோக்கியன் வந்து விடுதலை ஆகிறான்னு சொல்லி தன்னுடைய ஆதங்கத்தை வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. காவல்துறை இந்த வழக்குல இருந்து தடம் புரண்டுருச்சு, சரியா விசாரணை வந்து மேற்கொள்ளல, ஒரு குற்றவாளியை குற்றவாளின்னு நிரூபிக்க முடியல அப்படின்னு சொல்லி பல பேர் தங்களுடைய குற்றச்சாட்டுகளை வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஆறு வயது சிறுமியை கொடூரமான முறையில பாலியல் வன்புணர்வு செய்து அந்த குழந்தையை வந்து கொன்று அதை எரித்தவன், அது மட்டும் இல்லாம தன்னுடைய தாயவே சுத்திலால் அடித்து துடிக்க துடிக்க கொன்றவன் வந்து குற்றச்சாட்டை நிரூபிக்க முடியல, அவன் மீது உள்ள குற்றச்சாட்டை நிரூபிக்க முடியல அப்படின்னு சொல்லி நிரபராதியா வந்து வெளியாகிறது தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு வந்து அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு.
saattai எடுத்து நாட்டை திருத்து.